வயிற்று பொறுமல், வயிற்று வலி, அப்புறம் வயிறு உப்புசமாக இருக்கிறது, vaayu thollai, இதெல்லாம் உங்களுக்கு இருக்கிற சமயத்தில் இந்த எளிய வீட்டு வைத்தியத்தை முயற்சி செய்யுங்க, நல்ல பலன் கொடுக்கும். இதை எடுத்துக்கிட்ட அரை மணி நேரத்துக்குள்ளேயே உங்கள் எல்லா வயிற்று பிரச்சனையும் தீரும். உங்களுக்கு வாயு தொல்லை இருந்ததுன்னு வச்சிங்களேன், இதை சாப்பிட்டா அரை மணி நேரத்துக்குள்ள உடம்புல தேங்கி கிடக்கிற வாயு ஏப்பமாகவும் ஆசன வாய் வழியாகவும் வெளியேறும். வயிறு உப்புசம் குறைஞ்சி உங்கள் வயிறு சாதாரண நிலைக்கு வந்துடும். வாங்க இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க மறக்காம காணொலிக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஒரு ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் எங்களுடைய அடுத்தடுத்த மருத்துவ காணொலிகளோட அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு நான் வெத்தலையே எடுத்துக்கிறேங்க. வாதம், பித்தம், கபம் இந்த மூணையும் சமநிலையில் வைக்கிறதுக்கு இந்த வெத்தலை ரொம்ப உதவுது. அதுவும் இந்த வெத்தலையோட பாக்கு சுண்ணாம்பு சேர்த்து போட்டீங்கன்னு வச்சிங்களேன், நல்ல பலன் கிடைக்கும். அதனால தான் நம்ம முன்னோர்கள்லாம் வெத்தலை போடுற பழக்கத்தை வச்சுருந்தாங்க. ஆனால் வெத்தலையோட புகையில சேர்க்கிற பழக்கம் எப்போ வந்ததோ அதுலேருந்து தான் பல ஆரோக்கிய பிரச்சனைகள் உருவாகிச்சு. வெத்தலையை வாயில போட்டு மெல்றதுனால ஜீரண சக்தி அதிகமாகுதுங்க. ஜீரண மண்டலம் நல்லா செயல்பட்டாலே எந்த நோயும் நம்மளை அண்டாது. இதுக்கு தான் விருந்து முடிஞ்சோடனே வெத்தலை போடுற பழக்கத்தை நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சாங்க. சரி, இதுக்கு நான் ஒரு வெத்தலையை எடுத்து நல்லா அலசிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதோட காம்பு பகுதியை நீக்கிக்கிறாங்க. ஏன் காம்பு பகுதியை நீக்கணும்னா, இலைகள் பெரும்பாலும் காம்பு பகுதியில தான் அழுக ஆரம்பிக்கும். அழுகலை சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், ஜீரண கோளாறு ஏறும். அதனால உடல் ஆரோக்கியம் கெடக்கூடாதுன்னு இப்படி சொல்லுவாங்க. காம்பு உடம்புக்கு நல்லது இல்லை. இந்த வாயு தொல்லையை நீக்கிறதுக்கு வெத்தலை ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். நம்ம உடம்புல வாதத்தன்மை அதிகரிக்கிறப்ப தான் வயிற்றுல வாயு தொல்லை அதிகமாகுது. ஆனால் இந்த வெத்தலை பார்த்தீங்கன்னா வாதத்தை கட்டுப்படுத்தும். இது ஜீரண சக்தியையும் அதிகரிக்கிறதுனால malasikkal பிரச்சனையையும் சரி பண்ணும். அடுத்ததான் நான் என்ன செய்யறேன், ஒரு சின்ன பூண்டு பல்ல தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். பூண்டு நாம் சாப்பிட்ற உணவை நல்லா செரிக்க வைக்கும், வாயு தொல்லையை நீக்கும். பொதுவாகவே தினமும் மூணு வறுத்த பூண்டை சாப்பிட்டாலே வாயு கோளாறு சரியாகும். பூண்டை பச்சையாக வெறும் வயிற்றுல சாப்பிட்டா நல்லது தான். ஆனால் அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் இதை மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இதை பச்சையாக சாப்பிடக்கூடாது. இந்த வெத்தலையில் இந்த ஒரே ஒரு பூண்டு பல்லையும் சேர்த்துக்கிறேன். சில பேருக்கு இந்த பூண்டு வாசனை பிடிக்காது. அப்படிப்பட்டவங்க இதை வறுத்தோ இல்லைன்னா சுட்டோ இதில் பயன்படுத்தலாம். வாசனையும் குறையும், காரத்தன்மையும் நீங்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் நாம் சேர்க்க போகிறது ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காய பொடி. இந்த பெருங்காயம் பார்த்தீங்கன்னா உணவுல வாசனைக்காக மட்டும் பயன்படுத்தலை, இது உடம்புல வர வீக்கத்தை கரைக்கும், நுண் கிருமிகளை அழிக்கும், வாயுவை போக்குறதுக்கு சிறந்த மருந்து இந்த பெருங்காயம். இது குடல்ல அதிகமான பாக்டீரியாக்கள் உருவாகிறத தடுத்து வாயுவை வெளியேற்றும். ஆயுர்வேதத்தின்படி பெருங்காயம் வாத தோஷத்தை சரி செய்யும். இப்போ இந்த வெத்தலையில் பூண்டு, பெருங்காய பொடி எல்லாத்தையும் வச்சு அப்படியே நல்லா மடிச்சுக்கணுங்க. சரி, இதை எப்படி பயன்படுத்துறது? இதை அப்படியே வாயில போட்டு கடகடன்னு சாப்பிடக்கூடாது. இதை வாயில வச்சு பொறுமையாக மென்று இதோட சாறை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ளே இறக்கணும். இந்த சாறில் தான் அவ்வளவு சத்து இருக்குது. இதில் சேர்த்து இருக்கிற வெத்தலை, பூண்டு, பெருங்காயம் மூணுமே வாயுவை போக்கக்கூடியது, வயிற்று பிரச்சனையையும் தீர்க்கக்கூடியது. இது ரொம்ப செலவும் கிடையாது. பெரும்பாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான் இந்த மூணுமே. இதை மென்று இதோட சாறை விழுங்குற அரை மணி நேரத்துக்குள்ளேயே உங்கள் வயிற்று பிரச்சனை எல்லாம் சரியாயிடும். வயிற்றுல தேங்கி கிடக்கிற வாயு ஏப்பமாக வெளியேறும், ஆசன வாயு வழியாகவும் வெளியேறும். இனிமேலாவது இதுக்கெல்லாம் மருந்து மாத்திரைகளை வாங்கி சாப்பிட்டுட்டு உடம்புக்கு பக்க விளைவுகளை வர வச்சுக்காதீங்க. ஒரு முறை இதை முயற்சி செஞ்சு பாருங்க. ஆனால் அடிக்கடி உங்களுக்கு வாயு பிரச்சனை வந்ததுன்னா உங்கள் உணவு முறை இல்லைன்னா உடல் உழைப்பு இல்லாத வாழ்க்கை இதுதான் முக்கியமான காரணமாக இருக்கும். இந்த காணொலி பலருக்கும் பலன் கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த காணொலியை பகிருங்க. உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. இறுதி வரைக்கும் இந்த காணொலியை பார்த்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.